அண்ணே.
இப்ப எதுக்கு இங்க வந்த? அவன் தான் வேணும்ட்டு போன.
இல்லண்ணா, வீட்டுல சண்டைண்ணே, அதனாலதாண்ணே.
ஓ, இப்ப அது வேறயா?
இப்ப இவ எதுக்குடா இங்க வந்திருக்கிறா?
வீட்டுல ஏதோ சண்டையாம், இப்பதான் நம்ம நினப்பு வந்திருக்குது.
ஓ, அன்னைக்கு அசிங்கப்படுத்தி போனது பத்தலையா? ஒழுங்கு மரியாதை உன் புருஷன் வீட்டுக்கு ஓடி போயிரு.
கண்ணு, எப்ப சாமி வந்த?
ஏமா, அவளே நம்மள அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கா, அவளை போய் வாசாமின்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா.
ஏண்டா, நம்ம வீட்டு புள்ள நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு, அதுவும் கண்ணை கசக்கிட்டு வந்திருக்கு, வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறீங்க.
அவ அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு போவா, அவளை கூட்டு வந்து நடு வீட்டுல உட்கார வச்சு பேசிட்டு இருப்பாங்களா?
என்னடா புள்ள அழுதுகிட்டு வந்து நிக்குது, என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க. போங்கடா. என்னம்மா வீட்டுல என்னம்மா பிரச்சனை?
என்ன ஏதுன்னு கேட்காதம்மா. நம்ம வீட்டுல நான் 2 நாள் மட்டும் இருக்கட்டுமா?
2 நாள் இல்ல, எத்தனை நாள் வேணாலும் இங்கே இரு, இது உன் வீடு. இந்த பாருங்கடா, இந்த புள்ள இங்க இருக்கிற வரைக்கும் ஏதாவது வம்பிழுத்துட்டு இருந்தீங்க நல்லா இருக்காது. அதையும் மீறி ஏதாவது பண்ணீங்க என்ன உசுரோட பார்க்க மாட்டீங்க.
ஏய் வாடா, நம்ம போலாம்.
வா சாமி, நீ படுத்துக்கு சாமி.